பாடகர் மனோவுடன் சேர்ந்து மேடையில் கலக்கிய யாழ்ப்பாணத்து குயில் பிரியங்கா. பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 என்ற நிகழ்ச்சி சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. இந்த பாடல் நிகழ்ச்சியில் பல சிறார்கள் பங்கு பற்றி இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக எங்களுடைய ஈழத்தை சேர்ந்த பிரியங்கா என்ற சிறுமியும் பங்கு பற்றி இருக்கின்றார். அவர் அங்கு தன்னுடைய பாடல் திறமைகளை வெளிக்காட்டி வருகின்ற இடத்தில் முதலில் இந்த போட்டிக்கான தெரிவு போட்டி இடம்பெற்ற வேளை நிகழ்ச்சியில் பாடப்போகின்றார் என்ற அறிவிப்பு வந்தபோது பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாது அவர் முதல் சுற்றிலேயே ஒவ்வொரு குரலும் ஒவ்வொரு கதை சொல்ல வருகின்றது என்ற அடிப்படையில் குறித்த சிறுமி தன்னுடைய வாழ்க்கை வரலாறு, தன்னுடைய இடம் என்ன, தன்னை பற்றி அறிமுகப்படுத்தி முதல் சுற்றில் வந்து குறித்த சிறுமி ஊருசனம் தூங்கிருச்சு என்ற பாடலை பாடியிருந்தார். இந்த பாடலுக்கான பாராட்டு நடுவர்களிடமிருந்து மட்டுமல்லாது பார்ப்பவர்களையே குறித்த சிறுமி வியக்க வைத்திருக்கின்றார். அதாவது தன்னுடைய குரலில் பாடியிருந்தார், அனைவருக்குமே பிடித்ததாக அமைந்தது. தற்போது வெளியாக இருக்கின்ற ப்ரொமோவின் அடிப்படையில் ரஜினி மற்றும் மீனா நடித்த வீரா திரைப்படத்தில் இருந்து மலை கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் ஏந்துதே என்ற பாடலை பாடியிருந்தார். இந்த பாடல் வந்து இசைஞானி இளையராஜா இசையமைக்க சுவர்ணலதா மற்றும் பாடகர் மனோவும் பாடியிருந்தார். அது மட்டுமல்லாது இந்த நிகழ்ச்சியில் நடுவர்களாக சித்ராமா, மனோன் மற்றும் இமான் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். இந்த பாடலை பாடியவரே இருக்கும் பொழுது பிரியங்கா என்ற சிறுமி மிகவும் அழகாக பாடியிருந்தார். இந்த பாடலை பாடியது மட்டுமல்லாது நடுவர்களினால் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வழங்கப்பட்டது. இதன் போது பிரியங்கா அந்த மேடையில் நின்று கூறினார், தனக்கு இந்த பாடலை பாடிய மனோ சாருடன் நின்று இந்த பாடலை பாட வேண்டும் என்று ஒரு ஆசை என்று கூறியிருந்தார். அது மட்டுமல்லாது மனோன் சாரும் நேரடியாக அந்த மேடைக்கு சென்று அவரும் குறித்த சிறுமியோடு சேர்ந்து பாடியிருப்பார்கள். இது தொடர்பான பிரமோ காட்டப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த நிகழ்ச்சியில் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் கொக்குவில்லை சேர்ந்த பிரியங்கா வந்து வெற்றி பெற வேண்டும் என்று பலரும் வாழ்த்தி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது பொதுவாகவே இந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய சிறார்கள் அனைவருமே திறமை படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். ஒருவர் பாடினால் அதை விட மற்றவர் நன்கு பாடுவார். அப்படி ஒவ்வொருவருத்தரும் போட்டி என்று பார்க்காமல் ஒரு சிறுவரிடம் இருக்கின்ற திறமை என்றுதான் கூற வேண்டும். அப்படி பாடி வருகின்றார்கள். இதற்கு முன்னதாக பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் எங்களுடைய ஈழத்து குயில் கில்மிஷா கலந்து கொண்டு வெற்றி பெற்று தற்போது அவர் தன்னுடைய இசைத்துறையில் பயணித்துக் கொண்டு வருகின்றார். ஆகவே இந்த சிறுமியை போன்று இப்பொழுது போயிருக்கின்ற எங்களுடைய கொக்குவில்லை சேர்ந்த பிரியங்கா என்ற சிறுமியும் வெற்றி வாகை சூடி வர வேண்டும் என்று பலரும் அந்த சிறுமிக்கு ஆதரவுகளை தெரிவித்து வந்தாலும் அங்கு பாடுகின்ற ஒவ்வொரு சிறுவர்களும் ஒவ்வொரு திறமையில் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி வருகின்றார்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய பிரியங்கா என்ற சிறுமிக்கு எங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இவர் இறுதி சுற்று வரைக்கும் அழைத்து செல்ல வேண்டும். இப்பதானே இரண்டாவது சுற்று முடிந்திருக்கின்றது. இறுதி சுற்றுக்கு சென்று அவர் வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதே பலருடைய கருத்தாகவும் இருந்து வருகின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24-7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். இவ்வாறு சுவாரஸ்யமான தகவல் தொடர்பாக உங்களுடன் சந்திக்கும் வரையில் வணக்கம்.